மத சகவாழ்விற்கான முன்னெடுப்பு சமய முரண்பாடுகளை தீர்க்கும் வகையில் இன்று 18 தொடர்பாடலுக்கான பயிற்சி மையம் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு பெரியமடுவில் இந்நிறுவனத்தின் மாவட்ட இணைப்பாளர் க. யசோதரன் அவர்களின் தலைமையில் ஆரம்பமான கலந்துரையாடலில் தேசிய சமாதான பேரவையின் நிகழ்ச்சித்திட்ட முகாமையாளர் திரு மதனி ஓவைஸ் அவர்கள் சமய முரண்பாடுகள், சமய மாற்றங்கள் உலகளாவிய ரீதியிலும் சரி இலங்கையிலும் சரி எவ்வாறு உள்ளது பற்றி விரிவாக இந்த அமர்வை நடாத்தினார். இக்கலந்துரையாடலில் பெரியமடு ஈச்சளவக்கை கிராம பொது அமைப்புகளின் தலைவர்கள், மத தலைவர்கள், அதன் உறுப்பினர்கள், இளைஞர் யுவதிகள் அனைவரும் கலந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி. மற்றும் தொடர்பாடலுக்கான பயிற்சி மையம் என்ற இந்த ரெண்டு நிறுவனங்களும் இணைந்து இந்த பெரியமடு பிரதேசத்தில், அதாவது மாந்தை மேற்கு பகுதியில் இருக்கிற இந்த பெரியமடு பிரதேசத்தில் வந்து ஒரு பன்மைத்துவ ஒரு கலந்துரையாடல், அதாவது இரண்டு சமூகங்கள் இல்லாட்டி மூன்று நான்கு மதங்களை ஒன்று சேர்த்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு இரண்டு சமூகங்கள் இருக்கிற ஒரு பன்மைத்துவமான ஒரு தரப்பினரோட ஒரு பன்மைத்துவ கலந்துரையாடல் ஒன்றை செய்யறதுக்கு இன்றைக்கு நாங்கள் ஆயத்தமாக இருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைய நாளும் நாளைய நாளும் நாங்கள் இந்த அமர்வு இருக்குது. அது இன்றைய நாள் ஒன்றிருக்கிற தேசிய சமாதான பேரவை மன்னார் மாவட்டத்திலையும் வந்து தொடர்ச்சியாக 2017 காலப்பகுதியிலிருந்து நேரடியாக பிரதேச சர்வ சமய குழுக்களோட மன்னார் மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற சர்வ சமய குழுவை நாங்கள் இயங்க செய்கிறதோட அதோட அவங்களுக்கான வலுவூட்டல் செயற்பாடுகளையும் செய்து கொண்டு வரோம். அதோட மக்களோடையும் நாங்கள் நேரடியாக ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சமூகங்களுக்கு இடையில சமய சகவாழ்வை கொண்டு வரதுக்காக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் மன்னார் மாவட்டத்தில். அந்த அடிப்படையில் மக்களோட நேரடியாக வேலை செய்கிறதோடையும் அதே மாதிரி நாங்கள் இளைஞர்களோடையும் சமய தலைவர்களோடையும் அரச தரப்பினர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அதாவது அரசு சார்பற்ற நிறுவனங்கள் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள், அதே மாதிரி அரச திணைக்களங்களில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்களோடையும் நாங்கள் இந்த சமயம் தொடர்பான சமய விழுமியங்கள் தொடர்பான பண்புகளை அதோட சமய சார்ந்த சகவாழ்வு விடயங்களை வந்து நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம்.
நிகழ்ச்சி என்னன்றதை பற்றின ஒரு சிறிய அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் சமூகம் தந்திருக்கக்கூடிய இந்த ஊரை சேர்ந்த தமிழ் முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். அதே நேரம் இங்கே மதிப்புக்குரிய கிராம சேவகர் அவர்கள் இருக்கிறார், அவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். என்னண்டா நாங்கள் இப்படி வருவோம். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் காலாகாலமாக நாங்கள் ஒரு யுத்தத்தில் சம்மந்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தவங்க அந்த வகையில் உங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன ரீதியான பிரச்சனையை பற்றி தெரியும், அனுபவப்பட்டும் இருக்கிறீங்க, மோசமான சில அனுபவங்களுக்குள்ளும் இருந்திருக்கிறீங்க. சரி, அதே நேரம் யுத்தத்துக்கு பிறகு இந்த நாட்டில் சமயங்களுக்கு இடையிலான ஒரு மோதல் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டுச்சு. அது அரசியல் தரப்பால் இந்த நாட்டில் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட குழப்பங்களும் இருந்தது. யுத்தமும் அப்படித்தான். யுத்தமும் மக்கள் உருவாக்கின யுத்தம் அல்ல, அது அப்படித்தான். அது ஒவ்வொரு நாட்டிலையும் யுத்தங்களுக்கான வேற காரணங்கள் இருக்குது. அப்போ ஒரு நாட்டில் வாழக்கூடிய மக்களை சார்ந்த சமயங்களை சார்ந்த மக்கள், இனங்களை சார்ந்த மக்கள், நாங்கள் கொஞ்சம் புத்தி கூர்மையாக இல்லாட்டி எங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணும். அரசியல் தரப்பிலிருந்தோ அல்லது வேறு வகையாகவோ ஏற்படுத்தப்படக்கூடிய இந்த தூண்டப்படக்கூடிய பிரச்சனைகளுக்குள்ள நாங்கள் ஆப்பெடுக்கலாம. உங்களுக்கு தெரியும், தேர்தல் காலங்களில் இனவாதம் மதவாதம் என்ற விஷயங்கள் தூண்டப்படுது. அது அல்லாமல் ஊடகங்கள் இந்த வேலையை செய்யுது. என்னண்டா சில அரசியல் கட்சிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு இந்த இனவாதம் தேவையாக இருக்குது, இந்த மதவாதம் தேவையாக இருக்குது. அது இங்கே மட்டுமல்ல, உலகத்தில் நாங்கள் சர்வதேச ரீதியாக அமெரிக்கா முதல் நமது இலங்கை மாதிரியான நாடுகள் வரைக்கும் சரி, இந்த இனங்களுக்கு இடையிலான இந்த பிரிவினைகள் தூண்டப்பட்டு வருது. அதுக்கு அரசியல் முழு வேலையும் அரசியல் தரப்பிலிருந்து நடக்குது. சரி, இப்போ எங்கட நாடுகளில் நாங்கள் இனங்கள் என்ற வகையில் நாங்கள் ஒரு 4-5 இனங்கள் இருக்கிறோம், பிரதான இனங்கள். இப்போ சில நேரம் ஐரோப்பா மாதிரி நாடுகளில் இந்த இனவாதம் என்ன நிறத்தடிப்படையாக கொண்டதாக இருக்கலாம், கருப்பு சொல்லி நல்ல உரையாடல்களுக்கு கூப்பிடலாம், விளங்கப்படுத்தலாம். சரி, அப்போ விலகி ஏற்றுக்கிட்டாங்கடா சரி, அப்படி இல்லாட்டி அவங்களோட பாட்டில் நீங்கள் இருங்கடாப்போ சரி, எவ்வளோ காலம் தான் நீங்கள் செய்யுங்கன்னு பார்ப்பேன்னு சொல்லி போட்டு விட வேண்டியதான். அது கொஞ்ச நாள் அழிஞ்சு போகும். சரி, அப்போ இது உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயம். சரியா? இப்போ கிறிஸ்தவத்தில் நாங்கள் சொன்ன 35,000 பிரிவு இப்படி தான் வந்திருக்குது. அதில் 35,000 இன்றைக்கு சில நேரம் இருக்காது, அதில் ஒரு 10,000 அழிஞ்சு போயிருக்கும் இந்த இப்போ இந்த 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 டேட்டில். சரியா? இஸ்லாத்துல அப்படி இருக்கு, அது நிறைய அழிஞ்சு போயிருக்குது. சரி, இப்போ பௌத்தத்தில் இந்து சமயங்கள்ல கொஞ்சம் குறவு, இப்படி பிரிவு இந்த கொஞ்சம் இந்த உபபிரிவுகள் உருவாகிறது கொஞ்சம் குறவு. சரியா? ஆனால் இலங்கையில பௌத்த சமயத்துக்குள்ள ஒன்று பார்க்குறோம் நம்ம என்னன்னா, மதங்களை தாண்டி அவங்க நாஸ்திகர்கள் ஆகிற வீதம் கூடியா இருக்குது. எங்க பௌத்த சமயம், பௌத்த அதுக்குள்ள. சரி, அப்ப அப்படி வாழலாம், சமயத்தை விட்டும் போகலாம் மக்கள் வெளியில.
சமயம் சாராதவங்களும் மாறலாம், அதுக்கு ஒன்றும் செய்யலாது போறவங்கள. அப்ப அதுக்கு சில மாற்றீடுகளை பற்றி யோசிக்கிற தேவை வரும். சரி, அப்ப இந்த சமய ரீதியான விஷயம் இப்படித்தான். அதுக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன, தமிழன்ன்றது ஒரு இனம் தான், ஆனால் அடையாளமும் தான். சரியா? முஸ்லிம் என்றது ஒரு இனமும் தான், அடையாளமும் தான். சரியா? அது மாறலாம். நீங்க கிறிஸ்தவன் ஆயினீங்கன்னா கிறிஸ்தவன் என்ற அடையாளமாகும். ஆனால் சில நேரம் என்ன மாறாது, தமிழன் என்றது மாறாது. அப்படி இருக்கும். அது சிலது மாறும், சிலது மாறாது. அப்ப இந்த அடையாளம்ன்றது உலகத்துல மோதல்களுக்கு வழிவகுத்த ஒரு விஷயம். இன்னும் அப்படி அது உலகத்தை தொடர்ந்து தான் இருக்குது. சரியா? ஆனா நாங்க பார்க்கணும், இந்த அடையாளங்கள் மோதல்களுக்கு வழிவகுக்காம, சரியா, அதை நாங்க என்ன செய்யணும், அதுக்குள்ள சில விஷயங்கள் இருக்குது, நாங்க அப்புறப்படுத்த வேண்டிய விஷயங்கள் இந்த அடையாளங்களுக்குள்ள. இன்னும் சிலது இருக்கு நாம அங்கீகரிக்க வேண்டிய விஷயங்கள். விளங்குதா? ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஆகுமான அத்தனை அடையாளங்கள் நம்ம அங்கீகரிக்கணும் இல்லையா? அவனோட சமய அடையாளம், பெயரு, அவனோட பிரதேசம், அவனோட மொழி, அவனோட பதவியால் கிடைச்ச அந்த அது இதெல்லாத்தையும் நம்ம அங்கீகரிக்கணுமா இல்லையா? அங்கீகரிக்கணும். ஆனா அங்கீகரிக்க கூடாத சிலதும் இருக்குது.
கடைசி வரிதான் இந்த கொடுக்கப்படுறது பாருங்க. நாம் பிறந்த பலன் ஒன்றே. நாம் என்னத்துக்காக பிறந்திருக்கிறோம்? நாம் பரலோகத்தை அடைய வேண்டுமென்றதுக்காக பிறந்திருக்கிறோம். மனிதர்கள் எல்லோரும் அதுதான். நாம் பிறந்த பலன் ஒன்றே. சர்வ மதங்களும் ஒன்றே. எல்லா மதங்களும் ஒன்றுதான். ஒரே கருத்தை தான் வெளியிடுது, ஒரு ஒழுக்கத்தை தான் சொல்லுது, நன்மையாக நடன்னு தான் சொல்லுது. சர்வ மதங்களும் ஒன்றே, சர்வ கோட்பாடுகளும் சர்வ சட்டங்களும் ஒன்றே. சர்வ கோட்பாடுகளும் கட்டுத்திட்டங்களும் சர்வ சட்டங்களும் ஒன்றே. ஒழுக்கம் சீராய் நற்குணங்களோடு நிறைந்து வாழ்வதே நாம் பிறந்த பலன். ஒழுக்கம் இதெல்லாம் வந்தது இதில். ஒழுக்க சீலராய் நற்குணங்கள் நிறைய வாழுவதுதான் நம் மனிதர்களாகிய நாம் பிறந்த பலன்.